வண்டிண்ணா அது பேலருக்குலாம் அந்த வண்டி செம்மையாக இருக்கும். டூத் பேர்
இங்க போறாரு.
வண்டி பேலருக்குலாம் செம்மையாக இருக்குதுண்ணா. அண்ணன் எடுத்துருக்காரு. பிரேக்கெல்லாம் அடித்தா அடிச்சாட்டில் திரும்ப தம்பி. நல்லா இருக்குது பேலருக்கு, நல்லா இருக்குது தம்பி. இது ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு கட்டு சுற்றுறதுக்கு ஒரு நிமிஷம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸ்பீடு அதிகம், பிடிஎஸ் ஸ்பீடு அதிகம். வண்டி நல்லாயிருக்கு.
அண்ணன் சுனா பண்ண
உட்காந்து ஓட்டுற வண்டி கொஞ்சம் லென்த் அதிகம் தான் இருந்தாலும் இன்ஜின் பவரு எல்லாமே அதிகம். இது இந்த பேலர் பார்த்தீங்கன்னா இப்போ கோமதி பேலர் பார்த்தீங்கன்னா கோமதி போட்டு ஓட்டுறாங்க.
எடுத்தார் அடி எடுத்தார் உதை பிடித்தார் பிடி முடிஞ்ச
கோமதி பேலரு பிரேக்கிங்லாம் பாருங்கள், அடித்தா அப்படியே திரும்ப பாருங்கள். பேக் வெயிட் இருக்குல்ல, அதனால் அதுவும் கொஞ்சம் அது ஒரு பாயிண்ட். பேக் வெயிட் இருக்கனால கூட டக்குன்னு திரும்பும். பவர் ஸ்டேரிங் தான் அப்படி, அதனால் நல்லா திரும்புன்னு வச்சுக்க. வருதா ஃப்ரண்ட்டும் போடணும் வெயிட்டு, அப்போ தான் இதாகும், தூக்காது. ரிவேர்சிங்லாம் அப்புறம் அப்படியே சடனாக சைடு ஷிஃப்ட்டு கீர் தான் செம்மையாக இருக்கும். ஓட்டுறீங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக தம்பி இருக்கும், ஓட்ட ஓட்ட சரியாக போயிடும். அப்படியாண்ணே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பார்த்தீங்கன்னா டூத் பாருங்க. வண்டி நல்லா லுக்காக டாப்பில் லுக்காக போட்டு போட்டிருக்காரு. இதுனா நெல் நெல் கட்டுக்கு வந்து இது வந்து சடம்பும் போட்டு சுற்றுவாங்க. அந்த நூல் வெள்ளை நூல் இருக்குது, அதுவும் போட்டு சுற்றுவாங்க. சடம்புனா சடம்பு போட்டு சுற்றுனாங்க அப்படின்னா மாட்டு வாய்க்குள்ளே போனால் கூட செரிமானம் ஆயிரும். ஆனால் நூல்னா அப்படி ஆகாது. ஏன்னா
உயிரே புடையுது எங்கெங்கேயாச்சும் உரியுது.
நல்லா இருக்குங்க வண்டி. ஸ்பீடு தான் அதிகம். ஃப்ரண்ட்டு டப்பு டப்புன்னு ஃப்ரண்ட்டுக்கு கீர் போகலாம், டக்கு டக்குன்னு பேக்கில் வரலாங்க. அது ஒரு பெனிஃபிட் இதில். பிரேக்கிங் சிஸ்டம் நல்லாயிருக்கும். வண்டி வந்து அதிகம் வேலை வைக்காது நண்பா. அதெல்லாம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். பிடிஓ பவர் அதிகம் வண்டியில், அதான் பிக்கப் நல்லாயிருக்கும். எத்தனை ஒரு நாள் ஒரு நாளைக்கு அதிகமான கட்டு ஓட்டினா கூட உங்களுக்கு இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாமே நல்லா தாங்குன்னு வச்சுங்களேன். அதான் நம்ம அப்படியே பிரேக் அடித்து திருப்ப வேண்டியது, வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் பிரேக் அடித்து ரொம்ப நிலத்துல மோதாத மாதிரி இழுத்திங்கன்னா உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக புழுதியெல்லாம் அதிகமாக அடிக்கும், அதுதான் ஒரு பிரச்சனை. இதெல்லாம் இந்த வண்டியெல்லாம் ஓட்டணுன்னா உங்களுக்கு உடம்பு தாங்கும்னு வச்சுக்க.
ரொம்ப
ஆமாம், இதெல்லாம் த தட்டெல்லாம் ஓட்டினா புழுதி ஏகப்பட்டது வரணும். மூஞ்செல்லாம் துணி கட்டி தான் ஓட்டுவாங்க ஒரு சிலர்லாம், சேராது ஒரு சிலருக்கு. ஆனால் துணி கட்டி தான் ஓட்டுவாங்க.
உயிரே
வண்டி ஓட்ட வண்டி ஓட்ட ஓடிடுறீங்களா? ஏண்ணா இந்த போகிற வண்டி tractor ஓட்ட அந்த மாதிரி ஓட்டிடுங்க.
காலேஜ் படிக்கிறவங்க.
யார் தம்பி போய் ஓட்டி பாரு தம்பி, அப்போ தான் தம்பி உனக்கு தெரியும் அந்த வண்டியை பற்றி. செமையாக இருக்கும். ஆஹா, ஓட்டி பழகிட்டுனா அப்புறம் வண்டி விட்டு இறங்க மாட்டேன். ஓட்டி சம்பாரித்து பழகிட்டுன்னு வச்சுக்க, வண்டி விட்டு இறங்க மாட்டேன். ஏன்னா மெயினாக உடம்பு தாங்கணும் தம்பி. வெளி வெளியில் சாப்பாடு, வீட்டு சாப்பாடு கிடைக்காது. வெளியில் சாப்பாடு உடம்பு தாங்கணும். டஸ்ட் தான் ஃபுல்லாக ஏறும், உடம்பு தாங்கணும். ஏன்னா பாடி அப்புறம் அட்மிட் ஆகிற மாதிரி ஆகி போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அந்த வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும் நண்பா, வண்டி எந்தளவுக்கு நல்லா லுக்காக பர்ஃபார்மன்ஸு பண்ணும் அப்படின்ட்டு தெரியும். என்ன அங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டை தூக்கி விட்டா அது தூக்கி கரெக்டாக லோடு லோடானால் அதே ஒரு சவுண்டு, லோடானால் அதே இதாக இருக்கும், சவுண்டு வரும். நிறுத்தினா ஒரு ஒரு ச ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அந்த நூல் சுற்றி டைட் பண்ணிவிட்டா தெரியும். ஒரு சிலர் ஓட்டுறாங்கன்னா ஒரு ஒரு சிலர் பெரிய கட்டாக டைட்டாக போட்டு ஓட்டுவாங்க. ஒரு சிலர் சின்ன ரொம்ப சின்னதாக போது போதுன்னு ஓட்டி விட்ருவாங்க டைட் இல்லாமல். அதனால கூட அமௌண்ட்டு கம்மியாக வாங்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கட்டு பாருங்கள் எந்த சைஸில் வருது அப்படின்ட்டு. அதில் ஒன்று நேக்கா அது வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். கட்டு எந்த மாதிரி வருது, எந்த சைஸில் வருதுன்னு பார்த்துக்குங்க. சைஸ் பொறுத்து ரேட்டு மாறும், அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து கட்.